அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கங்களும் மரியாதைகளும். இந்த பதிவு என்ன எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளில் ஒன்றான நாகசதுர்த்தி கருட பஞ்சமியை பற்றியது. இந்த நாகசதுர்த்தி கருட பஞ்சமிக்கு ஒரு புராணம் உண்டு. அது கருட புராணம். அது கருட புராணம் படித்தவர்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு சின்ன தொகுப்பாக அதை நான் சொல்லிடுறேன். கத்ரு வினதை ரெண்டு சகோதரிகள் இருந்தாங்க. இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்ட போட்டிகளில் யார் தோற்கிறாங்களோ அவங்க வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கத்ருவுக்கும் வினதைக்கும் என்ன இடையே அந்த போட்டி நடக்குது. இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வினதை வந்து தோல்வி அடைஞ்சிடறாங்க, கத்ரு வந்து வெற்றி பெற்றுறாங்க. அதனால் கத்ருவுக்கு வினதை வந்து அடிமை வாழ்க்கை வாழ்கிறாங்க. அந்த வினதையோட மகன்கள் தான் வந்து கருடனும் அருணனும். கருடன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ மகாவிஷ்ணுவனோட வாகனமாகவும், அருணன் வந்து சூரிய பகவானுக்கு சாரதியாகவும் இருக்கக்கூடியவர். கத்ருவினோட மகன்கள் தான் அதாவது நாகலோகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நாகர்கள். ஒரு நாள் வந்து வளர்ந்து வந்த காலத்தில் வந்து கருடன் வந்து தன்னுடைய தாய் வினதைகிட்ட போய் நம்ம ஏன் இவ்வளோ அடிமை வாழ்க்கை வாழ்கிறோம்னு கேட்கும்பொழுது இருந்த கதையெல்லாம் வந்து தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க. சரி, நாம் இதுக்கு வந்து ஏதாவது ஒன்று விமோச்சனம் தேடணுன்ட்டு கருடன் என்ன பண்ணுறாரு, கத்ருவினிடமே சென்று என்னுடைய தாய்க்கு வந்து இந்த மாதிரி விடுதலை வேணும், இந்த அடிமை வாழ்விலிருந்து நாங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னு கேட்கும் பொழுது கத்ரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தேவலோகத்திற்கு சென்று அமிர்த கலசத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சில பல நிபந்தனைகள்லாம் வைக்கிறாங்க. அது எல்லாமே கருடன் வந்து சரியாக செய்து வெற்றி பெற்று தேவலோகத்துக்கும் சென்று அங்கே வந்து நாகலோகத்தையும் வெற்றி பெறாரு. அவர் யாரு, கத்ருவினுடைய மகன்கள் ஆட்சி செய்யக்கூடிய நாகலோகத்தையும் ஜெயிச்சுட்டு அந்த அமிர்த கலசத்தை கொண்டுட்டு வந்து கத்ருவிடம் கொடுத்து தன்னுடைய தாய்க்கு சாப விமோச்சனம் வாங்கி தந்த நாள் தான் இந்த நாகசதுர்த்தி. சரிங்களா? இந்த நாகசதுர்த்தி அன்னைக்கு நாகதோஷத்தினால் அதிகப்படியாக பாதிப்புகள் ஏற்பட்டு திருமணத்தில் வந்து தடை இருக்கிறவங்க, அதிக வயதாகியும் இன்னும் திருமணம் ஆகலை, இந்த நாகதோஷத்தினால் திருமணம் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க, தீராத நோய், அதிகப்படியான நோய் மூலியமாக அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இந்த நாகசதுர்த்தி அன்னைக்கு உங்களுடைய இல்லத்தில் வந்து இந்த நாகருக்கு உண்டான பூஜைகளை செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன மாதிரியான பூஜைகள் செய்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். 28/7/2025 அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா 12:44 முதல் அதிகாலை 12:44 மணி முதல் 29/7/2025 அதிகாலை 1:22 மணி வரை, 1:22 மணி வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாக சதுர்த்தி இருக்குது. இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும், அதே மாதிரி 9:15லிருந்து 10:20 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 10:30 வரைக்குமே 10:20 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரங்களை வந்து நீங்கள் நாகத்திற்கு உண்டான நாகருக்கு உண்டான பூஜைகளை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் நான் என்னால் காலையில் இந்த பூஜைகள் செய்ய முடியாதவங்க வந்து மாலையில் வந்து இந்த பூஜையை 6 மணிக்கு மேலே வந்து செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன மாதிரி பூஜைகள் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நாக சர்ப்பம் உங்களோட வீட்டில் எதுவாக இருந்தாலும் வெள்ளியிலையோ இல்லை செம்புவிலோ நாக சர்ப்பங்கள் இருந்துச்சுன்னா அந்த நாக சர்ப்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தினால் சுண்டல் செய்து ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைத்து அந்த நாகசர்ப்பத்திற்கு மஞ்சள், பால், சுத்தமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்து அந்த நாகருக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலியமாக நாகதோஷத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய திருமண தடை, குழந்தை பாக்கியத்தில் ரொம்ப தடையாக இருக்குது, தீராத நோய் இருக்குது அப்படின்றவங்க நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு இந்த நாகருக்கு உண்டான பூஜைகளை செய்கிறது ரொம்ப சிறப்பு. எங்ககிட்ட நாக சர்ப்பம்லாம் இல்லைங்க அப்படின்னா எல்லா கடவுள்களுடைய படத்திலும் ஒரு நாகர் இருப்பாங்க. முருகன், சிவன், மகாவிஷ்ணு, ஏன் விநாயகரோட இடுப்பில் இருக்கிறது கூட அரைநான் கயிறு வந்து நாகர் தான். நீங்கள் அதுக்கு வந்து அந்த படத்திற்கு வந்து கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களை வைத்து நான் சொன்ன இந்த கருப்பு உளுந்தினால் சுண்டல் செய்து ஒரு டம்ளர் பால் நைவேத்தியமாக வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மாலை 6 மணிக்கு இந்த பூஜைகள் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள், அதாவது அந்த 28/7/2025 அன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாகதோஷத்திற்கு உண்டான பரிகார முறைகளை மேற்கொள்வது. நான் 1008 கோயிலுக்கு போயிட்டேங்க, எல்லா வகையான நாகதோஷத்திற்கு உண்டான பரிகாரங்களும் செய்துட்டேன், ஆனால் வந்து இன்னும் எனக்கு வந்து திருமணமாகலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தீராத நோய் இருக்குது. தீராத நோய் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய தாயாருக்கும். ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து தாய்க்கு தான் வந்து கருடன் வந்து விமோச்சனம் வாங்கி கொடுத்தார் சாபத்திலிருந்து, அடிமை வாழ்க்கையிலிருந்து. அதே போல் உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, சகோதரர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காகவும் வேண்டிக்கலாம். சரிங்களா? இந்த நாகத்தின் மூலியமாக, நாகதோஷத்தின் மூலியமாக லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்தில் இருந்தோ, அதாவது ஐந்தில் வந்து ராகுகேதுகள் இருந்தால் பரிகார நாகதோஷம்னு சொல்லப்படுது. இந்த வகையான நாகதோஷங்கள் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்து உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கா அப்படின்னு ஆராய்ந்து அதற்கு உண்டான பரிகார முறைகளை இன்னைக்கு மேற்கொள்வது. இன்றைய மாலை வந்து நாகருக்கு உண்டான யாக வேள்விகள் செய்கிறது, நான் சொன்ன மாதிரி வந்து நாகசிற்பத்திற்கு அபிஷேகம் செய்வது, அல்லனா நாகர் இருக்கக்கூடிய கடவுளுடைய புகைப்படத்திற்கு சந்தனம், அந்த நாகருக்கு சந்தனமும் குங்குமமும் வைத்து வந்து வழிபாடு செய்வது, கருப்பு உளுந்தினாலான சுண்டல்கள் படைத்து நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அந்த பூஜையை முடித்த பிறகு அந்த ஒரு டம்ளர் பால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் உள்ள அந்த நாகப்புத்துக்கு போய் அந்த பாலை விட்டுட்டு வர்றது. ஆலமரம், அதாவது அரச மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய பூச்செடிகளுக்கு வந்து அந்த பாலை கீழே கொட்ட, அந்த பால் வந்து நிலத்தில் விடணும். ஏன் அப்படின்னா நாகலோகம் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு அடியில், அதாவது பூமிக்கு அடியில் இருப்பதாக கருதப்படுது. அப்போ நீங்கள் அந்த பால் நீங்கள் வந்து அந்த பூச்செடிக்கோ இல்லை நான் சொல்ல அந்த மரத்திற்கோ நீங்கள் வேறுகிட்ட நீங்கள் அந்த பால் விடும்போது அது நேரடியாக அந்த நாகர்களுக்கே போய் சேர்வதாக நம்பப்படுகிறது. அதனால் நாகதோஷத்தின் மூலியமாக அதிகப்படியாக பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க நாகதோஷத்தின் மூலிமா குழந்தை பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தன்னோட தாய்க்கோ சகோதரிக்கோ சகோதரனுக்கோ நீங்கள் வேண்டிக்கிறவங்க வந்து இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு அந்த பூஜைகளை மேற்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாக சதுர்த்தி அதுக்கும் அடுத்த நாள் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 29/7/2025 அதிகாலை 1:23 மணி முதல் 30/7/2025 அதிகாலை 2:29 மணி வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருட பஞ்சமி இருக்குது. இந்த கருட பஞ்சமி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடர் வெற்றி பெற்றதற்காக கொண்டாடக்கூடிய நாள் தான் இந்த கருட பஞ்சமி. கருடன் உங்களோட வீட்டில் கருடருடைய படம் இருக்கும். அப்படி இல்லைன்னா பெருமாளுடைய கருடர் இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்பிகையோட படமாக இருக்கும். இந்த கருடர் இவங்கெல்லாம் இந்த கருடர் அவனோட தாய் வழிபட்ட தெய்வம் தான் கௌரி. அந்த கௌரியோட படம் வீட்டில் இல்லை அப்படின்னா அம்பாளோட படம் எதுவாக இருந்தாலும் அது கௌரியாக நினைத்து அந்த படத்திற்கு நான் சொன்ன மாதிரி கருப்பு உளுந்தினால் வந்து சுண்டல் செய்து நீங்கள் நைவேத்தியமாக படைத்து ஒரு டம்ளர் பால் வைத்து அதே போல் வந்து உங்களால் முடிந்த ஒரு வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வைத்து நீங்கள் அந்த பூஜையை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கந்திஷ்டி அதிகமாக இருக்கிறவங்க, கந்திஷ்டியின் மூலியமாக ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கக்கூடியவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மேற்கொள்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாபத்தின் மூலியமாக எங்களுக்கு வந்து ஜாதகம் பார்த்தங்க, எங்களுக்கு இந்த வகையான சாபங்கள் இருக்குது, ஒரு பெண்கள் மூலியமாக ஏற்பட்ட சாபம் இருக்குது, ஒரு மூலியமாக ஏற்பட்டக்கூடிய வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருக்குது இந்த சாபம். அதனால் எங்களுக்கு வந்து வீட்டில் இந்த மாதிரியான துர்மரணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப தூரம் பிரயாணம் செய்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப லாங் பிரயாணம், அதாவது ட்ராவல் தான் செய்கிறேன், அப்படி போகும்போது அதிகப்படியான விபத்துகள்லாம் ஏற்படுது அப்படின்றவங்க வந்து இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து கருடருக்கு வந்து ஒரு வேளைக்காவது விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த பூஜைகளை மேற்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு கருடனுக்கு உண்டான யாக வேள்விகள் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கந்திஷ்டி அதிகமாக இருக்கிறவங்க, சாபத்தீடு அதிகமாக இருக்கிறவங்க அம்பாளோட ஃபோட்டோவை வச்சு அந்த ஃபோட்டோ அந்த அம்பாளை வந்து கௌரியாகவே நினைத்து நீங்கள் வந்து அந்த புகைப்படத்திற்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் படைத்து வந்து மேற்கொள்ளும் பொழுது கந்திஷ்டியும் இந்த சாபத்தீடுல இருந்து உங்களுக்கு வந்து விமோச்சனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து கருடருக்கு உண்டான உங்களோட சாபத்தீடுக்கு என்ன வகையான சாபத்தீடு இருக்குன்னு ஆராய்ஞ்சு அந்த சாபத்திற்கு உண்டான யாக வேள்விகளை நீங்கள் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கருட பஞ்சம் ஏன் இன்னைக்கு வந்து நம்ம கௌரியை வணங்குறோம் அப்படின்னா, கருடர் வந்து மேற்கொண்ட கருடரும் வினதையும் மேற்கொண்ட அம்பாளோட வழிபாடு தான் அந்த கௌரி. அந்த கௌரியின் ஃபோட்டோ அப்படி இல்லை அப்படின்னா தான் நம்ம எந்த ஒரு அம்பாளாக இருந்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு அம்பாளோட ஃபோட்டோ வச்சுருப்போம். அதை வந்து கௌரியாக நினைத்து நான் சொன்ன ஒரு நைவேத்தியங்கள்லாம் படைத்து நீங்கள் வந்து அந்த ஒரு நேரமாவது விரதம் இருந்து, எங்களால் விரதம்லாம் இருக்க முடியாதுங்க, எனக்கு உடல் உபத்திரம் இருக்குது, என்னால் விரதம் இருக்க முடியாதுன்னு இருக்கிறவங்க உங்களோட சக்திக்கு ஏற்ப அன்னைக்கு விரதம் இருக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒன்றாக இருக்கும். இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து நாகதோஷத்தினால் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டவர்களுக்கும், கருட பஞ்சமி அன்னைக்கு வந்து கந்திஷ்டியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சாபத்தீடுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதிகப்படியான துர்மரணங்கள், விபத்து கண்டங்கள் மூலியமாக எங்களோட குடும்பத்தில் வந்து அதிகப்படியான விபத்தின் மூலியமாகவே எல்லாரும் இறந்துக்கிட்டு வராங்க. ஏதோ ஒரு கண்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, இதற்கு காரணம் சாபத்தீடுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது என்ன சாபம் அப்படிங்கிறது வந்து ஆராய்ந்து ஜாதகத்தை கொடுத்து ஆராய்ந்து நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல யாக வேள்விகளும் பூஜைகளும் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்களோட உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளிக்குமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் எழுதணும், யாக வேள்விகள் செய்யணும், தோஷ பரிகாரங்கள் செய்யணும், யாக வேள்விகள் உட்பட அனைத்து வகையான தோஷ பரிகாரங்களும் நாங்கள் செய்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு அந்த சேவைகள் வேணும் அப்படின்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இந்த பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்தளித்து அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களும் மரியாதைகளும். வாழ்க வளமுடன்.